அதிமுக கூட்டணி தென்காசி வேட்பாளர் கிருஷ்ணசாமிக்கு ஆதரவாக முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி வீதி வீதியாக நடந்து சென்று வாக்கு சேகரித்தார். தென்காசி மக்களவை தொகுதியில் அதிமுக கூட்டணி சார்பில் புதிய தமிழகம் கட்சி தலைவர் கிருஷ்ணசாமி போட்டியிடுகிறார். இந்நிலையில் தென்காசி தொகுதிக்கு உட்பட்ட ராமசாமிபுரம், தம்பிப்பட்டி, மகாராஜபுரம் உள்ளிட்ட பகுதிகளில் கிருஷ்ணசாமிக்கு ஆதரவாக முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி வீதி வீதியாக நடந்து சென்று பிரச்சாரம் மேற்கொண்டார். சென்ற இடங்களில் எல்லாம் ஆரத்தி எடுத்தும் பொன்னாடைகள் அணிவித்தும் கிருஷ்ணசாமி மற்றும் ராஜேந்திர பாலாஜிக்கு சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. வாக்கு சேகரிப்பின் போது பேசிய ராஜேந்திர பாலாஜி, தென்காசி தொகுதியில் கிருஷ்ணசாமியை பெரிவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று வேண்டுகோள் விடுத்தார்.
கோட்டை கிராமத்தினுடைய வாக்காளர் பெருங்குடி மக்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவி அம்மா, கேப்டன் விஜயகாந்த் இவர்களுடைய ஆசியோடு அதிமுகவுடைய கழக பொதுச் செயலாளர் எடப்பாடியுடைய ஆதரவோடு இங்கே போட்டியிடுகின்ற புதிய தமிழகத்துடைய நிறுவன தலைவர் அருமையான டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்களுக்கு இரட்டை இலை சின்னத்தை முத்திரையிட்டு அவரை வெற்றி பெறச் செய்து தென்காசி நாடாளுமன்ற உறுப்பினராக டெல்லிக்கு அனுப்புங்கள். இந்த பகுதிக்கு தேவையான நல்ல திட்டங்களை எல்லாம் அவர் செய்து கொடுப்பார். அவரிடத்தில் ஆற்றல் உண்டு, பேச்சு உண்டு, சிறப்பு உண்டு, அனுபவம் உண்டு. இத்தனை ஒருங்கே நிரம்பிய தகுதி வாய்ந்த வேட்பாளராக போட்டியிடக்கூடியவர் நமது வெற்றி வேட்பாளர் டாக்டர் கிருஷ்ணசாமி அண்ணன் அவர்கள்.